வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு குரு அதிசார பலன்கள். குரு பகவான் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்சம் பெற போறார். குரு அதிசாரம் அப்படின்ற போது ஒரு ராசியில குரு பகவான் பயிற்சி ஆகிறார் அப்படின்னா அவர் ஒரு வருடத்திற்கு அந்த ராசியிலேயே இருந்து இருக்கின்ற பலன்களை தருவார். ஆனால் அந்த குரு அதிசாரமாகப்பட்டது அந்த இடைப்பட்ட காலத்துல, ஒரு இடைப்பட்ட காலத்துல அந்த குரு பகவான் தன்னுடைய ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறது தான் அந்த குரு அதிசார நிலை. இப்போ இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு குரு அதிசாரமாக மாறப்போறார். உச்சம் பெற்ற குரு பகவான் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்புகளையும் நல்ல மென்மேலும் ஒரு வாழ்க்கையையும் ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இருக்க போகுது. இப்போ நம்ம அதற்குண்டான ஒரு டீடைல்டு எக்ஸ்பிளனேஷனை பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். மகர ராசி என்பவர்களுக்கு குரு பகவான் 7ஆம் இடமான அந்த கடக ராசியில உச்சம் பெறார். 7ஆம் இடம்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல சுபஸ்தானம் தான். வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்புகள். அடுத்து 7ஆம் இடம்ன்றது கலத்திரஸ்தானம், அந்த திருமண தடைகள், இது எல்லாத்தையுமே இந்த உச்சம் பெற்ற அந்த குரு பகவான் முழுமையாக நிவர்த்தி செய்வதற்குண்டான ஒரு தருணம். இந்த மகர ராசி என்பர்கள் தன்னுடைய ஏழரை சனியிலிருந்து இன்னும் மீண்டு வரல. மேடம் ஏழரை சனி முடிஞ்சது மேடம், எனக்கு வந்து பிரச்சனைகள் இருமடங்காக ஆயிடுச்சு, கடன்காரங்கள்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க, நான் சொல்றதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவா பதில் சொல்லுவாங்க. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா என்னுடைய கடன் சுமை என்னை உயிரை விடக்கூடிய அளவிற்கு மிக பெரிய அளவுக்கு நெருக்கடியை கொடுத்துருச்சு மேடம், மிகப்பெரிய அளவுக்கு எனக்கு தொந்தரவை கொடுத்துக்கிட்டே இருக்கு மேடம், நான் இந்த கடனை முடிக்கவும் முடியல, அதே சமயம் கடனை வச்சுக்கவும் முடியல, அந்த அளவுக்கு எனக்கு மன ரீதியான குழப்பங்கள் ரொம்ப இருக்கு மேடம், எனக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சுன்னு சொல்றீங்களே அப்படின்னு அளவுக்கு இந்த மகர ராசி அன்பர்கள் மிகப்பெரிய அளவுக்கு பண நெருக்கடியை, கடன் நெருக்கடியை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. ஏன்னா அந்த குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கும்போது நான் எல்லா பதிவிலையும் சொல்லியிருப்பேன், குரு பகவானுடைய ஒவ்வொரு டிரான்சிட்டும் பாத்தீங்கன்னா அந்த ஸ்தானத்தை, அந்த பாவகத்தை சுத்தப்படுத்துவதற்குண்டான வேலையை தான் முழுமையா செய்வார். இந்த மகர ராசி என்பர்களுக்கு 6ஆம் இடமான அந்த ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்கும்போது அந்த கடன் சுமையை குறைப்பதற்கு அதற்குண்டான ப்ரெஷரை கண்டிப்பா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். நீங்க என்னதான் அந்த கடனை அடைக்கவே வேண்டாம் அப்படின்னு நினைச்சா கூட உங்களை எப்படியாவது அந்த கடனை ரெடி பண்ணி உங்களை அடைக்கிறதுக்கு உண்டான எல்லா வழிகளையும் கொடுத்துருவார். அததான் அந்த குரு பகவான் தான் நிற்கின்ற இடத்திற்கு மிகவும் ஒரு சுத்த பலன்களை கொடுக்கக்கூடிய, ஒரு சுப பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இப்போ 7ஆம் இடத்துல அந்த குரு பகவான் உச்சம் பெறும்போது இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த கடனை முழுமையாக அடைக்கக்கூடிய ஒரு வலிமையை உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய வேலையிலையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். எப்படி மேடம் ஏதாவது நம்புற மாதிரி பேசுறீங்களா இல்லையா? இந்த 45 நாட்கள்ல எனக்கு என்ன நடக்கும், ஏற்கனவே எனக்கு வேலை போகக்கூடிய ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறேன், இப்ப எப்படி எனக்கு அந்த மாதிரியாக நடக்கும் அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வேலையில ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்க போறாரு. நீங்கெல்லாம் நம்ப மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு எப்போதுமே நெகட்டிவான சில விஷயங்களை பார்த்து பார்த்து அதையே பழக்கப்பட்ட இந்த மகர ராசி என்பவர்களுக்கு பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அதை அப்படியே அந்த பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி அதை கடந்து சென்றுருவாங்க. நமக்கு இவ்வளவு நன்மைகள் நடந்திருக்கா அப்படின்னு நீங்க யோசிக்க மாட்டீங்க. அந்த அளவு இருக்கு இந்த மகர ராசி அன்பர்கள் முழுவதுமாக ஒரு எதிர்மறையாக இருக்கிறீங்க. உங்களுடைய எதிர்மறையை இந்த 7ஆம் இடத்துல வரக்கூடிய அந்த குரு பகவான் முழுமையாக தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அவர் 7ஆம் பார்வையாக சமசப்தம பார்வையாக உங்களுடைய ராசியையும் அந்த குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய பர்சனல் டெவலப்மெண்ட் அப்படின்றது முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். மகர ராசியில இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வேலையில கண்ணும் கருத்துமாக கவனத்தோட இருந்தா கூட அந்த வேலைக்கு உண்டான அங்கீகாரமோ அந்த வேலைக்கு உண்டான வருமான உயர்வோ எதுவுமே கிடைக்காம தவிப்பவர்களுக்கு இந்த 7ஆம் இடத்து குரு அதிசாரம் உங்களுக்கு முழுமையான ஒரு வளர்ச்சியை அந்த வேலையில கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கிறார். நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். அவர் வந்து பெயர்ச்சி ஆகவும் அக்டோபர்ல பெயர்ச்சி ஆக போறாரு. உங்களுக்கு அந்த நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து உங்களுக்கு உண்டான அங்கீகாரம், உயர் பதவிகள் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு குரு சந்திர யோகம் மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். எந்தெந்த இடத்துல எல்லாம் நீங்க பாதிக்கப்பட்டீங்களோ, உறவுகள் ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க இந்த திருவோணம் நட்சத்திர அன்பர்கள். கூட இருக்கக்கூடிய மனைவியோ கணவரோ உங்களை புரிஞ்சுக்காம உங்களை ஒவ்வொரு இடத்துலையும் அவமானப்படுத்தி உங்களுடைய ஒவ்வொரு ஒரு திறமையையும் அசிங்கப்படுத்தி ஒரு பேசக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. ஏதோ நீங்க திருவோணம் நட்சத்திரமா இருக்க போய் இது எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதே இது வேற யாராவது இருந்தாங்க இந்த இடத்துல அப்படி இருந்தாங்கன்னா பாத்தீங்கன்னா எப்பவோ இந்த வாழ்க்கை பிரிஞ்சு போயிருக்கும். இந்த வாழ்க்கையை தாக்கு பிடிச்சு நடத்தக்கூடியவர்கள் நீங்களாக இருக்க போய் இந்த அளவுக்கு அதை வெற்றிகரமாக கொண்டு வந்திருக்கிறீங்க. இந்த காலகட்டம் அதற்கு மேலும் மெருகேற்றும் விதமாக உங்களுடைய வாழ்க்கை பயணமே மாறப்போகுது. உங்களை தவறாக பேசியவர்கள் கூட உங்களோட கூட ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் உங்களுடைய உறவு முறைகள்ல மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. அப்படி இருந்தும் அந்த குரு பகவானின் பார்வையாகப்பட்டது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை, அந்த ஒரு இந்த திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்காக மட்டும்தான் இந்த குரு அதிசாரம் அடைகிறாருன்னு நம்ம நினைக்கலாம். அந்த அளவுக்கு அந்த குடும்ப உறவுகள்னால மிகப்பெரிய ஒரு மனவேதனை, நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை மேடம், என்னால நான் இவ்வளோ அளவுக்கு நான் இந்த மாதிரி இருந்ததே கிடையாது, எல்லாமே நான் ரொம்ப எளிதா எடுத்துப்பேன், இதெல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு நினைச்சு எடுத்துப்பேன். ஆனா என்னுடைய உறவுகள் முறையில இருக்கக்கூடிய ஏமாற்றம் என்னை தூங்க விட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த உறவுகள்ல நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு ஏழாம் இடத்துல அந்த குரு உச்சம் பெறும்போது சில நிவர்த்திகள் அப்படின்றது இருக்கும். குருமங்கள யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சில சௌபாகியமான ஒரு வாழ்க்கை, ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை அப்படின்றது இந்த காலகட்டம். உங்களுடைய தொழில் ரீதியான நிறைய முன்னேற்றங்கள் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. தொழில்ல இருக்கக்கூடிய கிளையன்ட்ஸ் எல்லாரும் போயிட்டாங்க, வேற வாடிக்கையாளர்கள் எல்லாரும் வேற சப்ளையர்ஸை பார்த்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் அவங்களுடைய அந்த குவாலிட்டியை இப்போ உணர்ந்து உங்களுக்கு மறுபடியும் வாடிக்கையாளர்களாக வந்து சேருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த காலகட்டம். இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுக்கு உண்டான ஒரு பிராண்ட ஒரு தரமா நீங்க செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்களுடைய தொழிலுக்கு உண்டான ஒரு பிராண்டை பாத்தீங்கன்னா ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய அளவிற்கு அந்த உச்சம் பெற்ற அந்த குரு மிகவும் ஒரு பொலிவோடு நடத்துறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த மகர ராசி என்பர்கள் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள்ல நிறைய வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு தருணம். கடந்த காலத்துல வெளிநாட்டுக்கு போயிட்டு அங்க எதுவுமே நடக்கல அப்படின்றவங்களுக்கு இந்த 45 நாட்கள்ல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய சில வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் அடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. நான் முதல்லயே சொன்ன மாதிரி திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு துரிதமான ஒரு வாழ்க்கை அப்படின்றது இருக்கும். 2000ல பிறந்தவங்களுக்கெல்லாம் இப்போ அந்த திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு நேரம். மகர ராசி என்பவர்கள் யார் யாரெல்லாம் 2000, 99, 98 இப்படி எல்லாம் இருக்கிறவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் துரிதமாக ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை, நல்ல ஒரு அந்யோன்யமான ஒரு பாசமிகு ஒரு பார்ட்னர்ஸ் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பி நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.